நீங்க வேணா நடப்பு சாம்பியனா இருக்கலாம், நாங்க 5 முறை வந்து டிராஃபிக்ல வின் பண்ண மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் அணி. அதனால வந்து வெற்றியின் மூலியமாக மிகப்பெரிய ஒரு பதிலடியை கொடுப்போம்ன்ற மாதிரி மும்பை இந்தியன்ஸ் is பேக்ன்ற மாதிரி ஒரு சூப்பரான வெற்றியை வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் எதிராக பதிவு பண்ணியிருப்பாங்க. இன்றைய போட்டியில அப்படி என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடைபெற்றதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இன்னைக்கு விளையாடின விதம்ன்றது அவங்க நடப்பு சாம்பியனான்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்பியிருந்துச்சு. அந்த அளவுக்கான மோசமான ஆட்டத்தை அவங்க வெளிப்படுத்தியிருந்தாங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸோட பேட்ஸ்மேன்கள் வந்ததும் தெரியல, சென்றதும் தெரியல. அந்த அளவுக்கு சிறப்பான பந்து வீச்சை வந்து கொல்கத்தாக்கு எதிராக வந்து மிக சிறப்பான பந்து வீச்சை மும்பை வீரர்கள் மேற்கொண்டாங்கன்னு சொல்ல முடியும். பவர் பிளேயில பொறுத்த வரைக்கும் தீபக் சகாரும் அதை தொடர்ந்து வந்து ட்ரிம்ப் போல்டும் வந்து மிக சிறப்பான பவுலிங்கை வந்து வீசினாங்கன்னு சொல்ல முடியும். கடந்த 2 போட்டிகளை இவங்க 2 பேரும் சேர்ந்து எடுத்த விக்கெட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விக்கெட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பவர் பிளேல கிட்டத்தட்ட 4 விக்கெட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாங்க. அதுவே ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் வான்கடே ஸ்டேடியத்தில் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் கிடைக்கும். ஏன்னா அவங்களுடைய ரசிகர்கள் மத்தியில் அவங்க விளையாடுற விதம்ன்றது ஒரு சிறப்பாக இருக்கும். இன்றைய போட்டியில் டிகாக் ஒரு ரன்களில் வெளியேறும் போது சுனில் நரேன் வந்து டெக் அவுட் ஆகிட்டு வெளியேறி இருப்பாரு. ரஹானாவை பொறுத்த வரைக்கும் 11 ரன்களில் வெளியேறி இருப்பாரு. அதை தொடர்ந்து வந்து ரகுவன்ஷி வந்து 26 ரன்கள் அடிச்சிருக்கும் போது வெங்கடேஷ் ஐயர் 3 ரன்களில் வெளியேறி இருப்பாரு. குறிப்பா சொல்ல போனோம்னாக்கா மும்பை மாதிரியான ஒரு அணியால மட்டும்தான் இளம் வீரர்களை வளர்க்கறதுக்கான ஒரு அணியா இருக்கும். எனக்கு அந்த அணியை பொறுத்த வரைக்கும் விக்னேஷ் புத்தரை வந்து அறிமுகப்படுத்தி மிக சிறப்பான ஒரு விக்கெட்டை எடுத்து வச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு போட்டியை பொறுத்த வரைக்கும் அஸ்வானி குமாரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. 3 ஓவர்கள் மட்டுமே அவர் வீசி 24 ரன்கள் விட்டு கொடுத்து 4 விக்கெட்டுகளை எடுத்து ஒரு சூப்பரான டிபர்ட் பவுலராக வந்து ஒரு ரெக்கார்டையும் கிரியேட் பண்ணியிருக்காருன்னு சொல்ல முடியும். மும்பை அணியால் மட்டும்தான் இந்த வேலையை செய்ய முடியும். அவர்களை பொறுத்த வரைக்கும் இளம் வீரர்களை கண்டறிந்து இந்தியன் டீமுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுக்குறாங்க. அஸ்வானி குமாரை பொறுத்த வரைக்கும் பெரிதளவில் வந்து விளையாடாத ஒரு பிளேயர், பட்டு அவங்களுடைய டொமஸ்டிக்கோட சின்ன ரெக்கார்டை வச்சு அவங்கள எடுத்து அவங்கள வந்து பூஸ்ட் பண்ணி இன்னைக்கு மேட்ச்ல வந்து ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்ல முடியும். இதற்கிடையில 117 அடித்தால் வெற்றி என்ற இலக்கோட தான் இன்னைக்கு மும்பை வந்து விளையாட தொடங்கினாங்க. ரோஹித் சர்மாவும் அதை தொடர்ந்து வந்து ரிக்கல்சனும் வந்து இன்னைக்கு களம் இறங்கும் போது ரோஹித் சர்மாவுக்கு இன்றைய மேட்ச் வந்து பழையபடியே ஃபார்ம் அவுட்டாக தான் விளையாடினாரு. 12 பந்துகளில் 13 ரன்களில் வெளியேறி இருப்பாரு. ரிக்கல்சனை பொறுத்த வரைக்கும் 41 பந்துகளில் 62 ரன்கள் அடிச்சிருப்பாரு. Will Jacks வந்து 16 ரன்கள் அடிச்சிருப்பாரு. கடைசியில் வந்து 9 பந்துகளை பேஸ் பண்ண சூரியகுமார் யாதவ் 2 சிக்ஸர்கள் 3 ஃபோரோட 27 ரன்கள் அடிச்சு ஒரு இமாலய ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணி நாங்களும் ஐபிஎல் டேபிள்ல வந்து முன்னேற போறோம்ன்றதை காமிச்சிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ், ராயல் சேலஞ்ச் பெங்களூர் போன்ற அணிகள் நல்ல ஃபார்முக்கு வரும்போது ரொம்பவே இந்த ஐபிஎல் உடைய ஒரு இனி வரும் போட்டிகள் மிக சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மும்பை இந்தியன்ஸோட பந்து வீச்சு எப்படி இருந்துச்சு, அதை தொடர்ந்து அவர்கள் பண்ணக்கூடிய இளம் வீரர்களை கண்டறிந்து அணிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக பர்ஃபார்ம் செய்ய வைக்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.